உன்னை வளர்த்து வரும் நின் புகழ் சேர் தென்பாண்டி புலவர் தம்மை வாழ்த்துகிறேன் தமிழ் புலவர் வாழியரோ. அனைவருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் கீழே தயாரித்து வைத்திருக்கிற நான் உங்களுக்கு புதியவன் அல்லன். தமிழ்நாட்டின் தென்கோடி முனையிலே இந்திய பெருங்கடலின் ஓரத்திலே கன்னியாகுமரிக்கு பக்கத்திலே திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு இடையிலே ஒரு தேரி காட்டிலே பிறந்த ஒரு சாதாரண வீட்டு பிள்ளை. புரட்சி தலைவரின் ரசிகன் என்பதுதான் எனக்கு இருந்த முதல் அடையாளம். உழைப்பவன் உயரணும், அவன் வாழ்வு சிறக்கணும். புரட்சி தலைவருடைய திரைப்படம் மீனவ நண்பனில் வருகிற ஒரு வசனம். இந்த வசனம் என்னை புரட்டி போட்டது. உழைப்பவன் உயரணும், அவன் வாழ்வு சிறக்கணும். வீட்டில் சொல்லாமல் செகண்ட் ஷோவும் போயிட்டேன். நன்றாக படிப்பவன் தான். வீட்டிலே வருத்தப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். பின்பு என்னுடைய தந்தையார் சொன்னார், இதுதான் உன் வழி என்றால், ஏனென்றால் நான் ஒரு ஆச்சாரமான கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவன், இதுதான் உன் வழி என்றால் நீ தேர்ந்தெடுத்துக்கொள், நீ தேர்ந்தெடுத்துக் கொண்ட தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்றால் வாழ்த்தி வழி அனுப்புகிறேன், சென்று வா என்று சொன்னார். இங்கு வந்து நிற்கிறேன். நான் எளியவன். சட்டக்கல்லூரியிலே எனக்கு இடம் பெற்று தந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வலம்புரிஜான் தான் என்னை அழைத்து சென்றார். நான் ஒரு உங்களெல்லாம் உங்க முகம்லாம் எனக்கு தெரியல, என் கண்களிலே கண்ணீர் தேங்கி நிற்கிறது, திட்டு திட்டாய் தெரிகிறீர்கள். வட திசையிலே ஒரு மாவட்டத்திலே எனக்கு உங்களை பாராட்ட வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், நான் எளியவன், பாராட்டு புரட்சி தலைவர் எடப்பாடியாருக்கு என்று இருக்கட்டும் என்று சொன்னேன். ஒரு குழந்தை பிறந்ததும் அது தாய் மடியிலே இருக்கிற போது வாடா ராஜா என்று கையை நீட்டி அழைக்கிறது போல மாவட்ட செயலாளர் என்னை அழைத்து, நீ வா, நாங்கள் உன்னை உச்சி முகர்ந்து மெச்சி புகழ வேண்டும் ராஜா, நீ வா என்று எங்கள் எல்லோரையும் அழைத்தார். வந்தோம். இங்கே அண்ணன் பொன்னையன் அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கு என் தந்தை இல்லை. என்னை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக நான் 18 வயது நிரம்பியவுடன் என்னை இந்த கழகத்தில் இணைத்து விட்டவர் அண்ணன் பொன்னையன். நான் ஒரு வரலாற்றை சொல்கிறேன். கோவை சட்டக்கல்லூரியிலே படிக்கிற போது, நான் சட்டக்கல்லூரி மாணவனாக இருக்கிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் எம்ஜிஆர் ரசிகன். ஆனால் எனக்கு வாக்குரிமை வருகிற போதுதான் நான் உறுப்பினராக முடியும். நான் சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற போது அண்ணன் சட்ட அமைச்சர், அவர் தலைமையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கொண்டேன். இன்றைக்கு அவர் தலைமையில் நடைபெறுகிற ஒரு கூட்டத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்னை எம்பி ஆக்கி அனுப்பியிருக்கிறார். அவர் தலைமை தாங்குகிறார் என்றால் இது தொண்டர்களுக்கான கட்சி என்பதற்கு இதை விட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? எனக்கு பெரிய பின்புலம் ஒன்றுமில்லை. நான் சொன்னேன், புரட்சி தலைவருடைய ரசிகன் என்பதுதான் எனக்கு முதல் அடையாளம்.
நான் சட்டக்கல்லூரியிலே படித்து முடித்துவிட்டு சென்னைக்கு வந்தேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை அழைத்து அரசு வழக்கறிஞராக்கினார். அதற்கு பின்பு என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கினார். நான் விறகாக கிடந்தேன், என்னை வீணையாக மாற்றினார்கள். நான் கல்லாக கிடந்தேன், என்னை கனியாக மாற்றினார்கள். அதை ரெண்டையும் செய்து முடித்தவர் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். ஆக ஒரு எளிய தொண்டன் இன்றைக்கு விலாசம் பெறுகிற மாதிரி முகவரி தந்த மகராசி புரட்சி தலைவி அம்மா. தந்தை பெரியாரை நான் பார்த்ததில்லை, பேரறிஞர் அண்ணாவை நான் கேட்டதில்லை, அவரை நான் அறிந்தவன் இல்லை. பெரியார் மிக கண்டிப்பானவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், அண்ணா மிக கனிவானவர் என்று நான் படித்திருக்கிறேன். புரட்சி தலைவருடைய சுவாச காற்று என் மீது பட்டிருக்கிறது, மூச்சு காற்று என் மீது பட்டிருக்கிறது. அதுவே என்னுடைய பிறவி பயன் என்று நினைக்கிறவன் நான். புரட்சி தலைவருடைய கனிவும் புரட்சி தலைவி அம்மாவுடைய கண்டிப்பும் அண்ணாவையும் பெரியாரையும் எனக்கு பாடமாக சொல்லித் தந்தது. அந்த இரண்டையும் கலந்த கலவையாக இருக்கிறவர் தான் அண்ணன் எடப்பாடியார். எனவேதான் எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ என்னை விட திறமையான, எங்களை விட முதன்மையான, எங்களை விட அதிக வாய்ப்புள்ள, திறமையுள்ள, தகுதியுள்ளவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் எங்கள் இருவரையும் எளியவர்கள் எங்கள் இருவரையும் அடையாளம் கண்டு இன்றைக்கு நாடாளுமன்ற மேலவைக்கு சென்று வா என்று அனுப்பியிருக்கிறார்கள். நான் 49 ஓட்டில் ஜெயித்தேன். அந்த வழக்கு இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. வக்கீல்னா வக்கீல், நீதாண்டா வக்கீல் என்று சொல்கிற வகையில் ஒரு ஸ்டே, அது காங்கிரீட் போட்ட மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் இன்று இருக்குது. வெற்றி பெற்றவன் நான், ஆனால் தவறாக கட்டமைக்கப்பட்டது. எனவே தான் நான் அதில் ஸ்டே வாங்க முடிஞ்சது. ஆக சட்டமன்றத்திலே இங்கே மாவட்ட செயலாளர் பேசும்போது சொன்னார், சட்டமன்றத்திலே நான் இன்பதுரை பேசினால் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் கலங்குவார் என்று சொன்னார். பல்வேறு சந்தர்ப்பங்கள். எனவே அவர்கள் முடிவெடுத்தார்கள், இன்பதுரையை இனி சட்டமன்றத்துக்குள் நுழைய விடக்கூடாது என்று முடிவெடுத்தது திமுக. அப்படியா? சட்டமன்றம் உனக்கு இல்லையா? நான் அனுப்புறேன்டா பாராளுமன்றத்திற்கு, அங்கு போய் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்திரையை கிழி என்று அனுப்பினார். அதுதான் தலைமை. எனவே இங்கே இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்திருக்கிறீர்கள். நான் அதிமுக என்பதற்காக சொல்லவில்லை, இஸ்லாமிய பெருமக்கள் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு விலகி சென்று கொண்டிருப்பதாக ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. அவ்வாறு அல்ல. பணக்காரர்கள், தவறான தொழில் செய்கிறவர்கள், சட்டத்தை ஏமாற்றுகிறவர்கள் திமுக பக்கம் இருக்கிறார்கள். நியாயவாதிகள், நியாயத்துக்காக போராடுகிறவர்கள், உண்மையானவர்கள், அவர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களும் அவர் அதிமுக இருக்கார்கள். அதில் இஸ்லாமியர்கள் விதிவிலக்கு அல்ல. ஆக நோன்பு கஞ்சிக்காக, அரிசியை தந்துகிற உலகத்திலே பல்வேறு நாடுகளில் இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கிறது. அங்கெல்லாம் தோன்றாத சிந்தனை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சென்றது. அந்த சிந்தனை தோன்றியதன் விளைவாகத்தான் நோன்பு கஞ்சிக்கு அரிசி தருகிற ஒரு திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2001 கொண்டு வந்தார். அதை இன்றைக்கு வரை அரசுகள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் கிட்டத்தட்ட 5 லட்சம் டன் அரிசியை கொடுத்தவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இஸ்லாமிய பெருமக்கள் பர்தா அணிந்து வருகிறார்கள். கருப்பு உடை அணிந்து வந்தாலே நிறைய பேருக்கு பிடிக்காது என்ற நிலையிலே புரட்சி தலைவி அம்மா அவர்களை இந்துத்துவா தலைவர்கள்லாம் இன்னைக்கு பேசுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கருப்பு உடை அணிந்து வந்த நிலோஃபர் கபீல் என்று பர்தா அணிந்த பெண்ணை அமைச்சராக்கி தனக்கு பின்னால் அமர வைத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அவர்தான் திராவிட தலைவர். அவர் இந்துத்துவ தலைவர் அல்ல, திராவிட தலைவர். உலகத்திற்கு செய்தி சொல்ல வேண்டும். பொன்னையன் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் முகமது நபி அவர்கள், ஸல்லல்லாஹு அலைக்கும் நபி அவர்கள், அவரிடம் போய் ஒருவரோட கேட்டார், சொர்க்கம் எங்கே இருக்கிறது? எல்லா மதங்களும் சொர்க்கத்தை சொல்வதற்குத்தான் பூமியில வந்திருக்கிறது. இங்கே நான் பூமியிலே நன்மை செய்தால் சொர்க்கத்திலே இடம் கிடைக்கும். அப்ப சொர்க்கம் எங்கே இருக்கிறது என்று கேட்ட போது ஸல்லல்லாஹு அலைக்கும் நபி அவர்கள் சொன்னார்கள், தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார். அந்த தாயின் பெயரை சொல்லி நடத்துகிற கட்சி தான் இது. உலகத்துல சொர்க்கம் எங்கேயோ இருக்கோ இல்லையோ, இந்த மண்ணில் சொர்க்கம் இருக்கிறது என்று காட்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. தாலிக்கு தங்கம் தருகிறார்கள் அதிமுக ஆட்சியில. அவரை நம்ம போட்டுட்டு போற தாலியை அறுக்கிற கட்சியாக திமுக இருக்கிறது. இதுதான் வித்தியாசம். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும், இந்த அரசு வர வேண்டும் என்பதற்கான போர் வீரர்களாக, 2 சிப்பாய்களாக, தம் உயர்ந்த உரிமைகளை மீட்பதற்கு பெற்று வருகிற சிப்பாய்களாக எங்களை ஏற்கனவே இருக்கிற அண்ணன் தம்பிதுரை அவர்களோடும் சண்முகம் அவர்களும் அவர்கள் ஃபீல்டு மார்ஷலாக இருக்கிறார்கள். நாங்கள் கடைநிலை ஊழியர்களாக இருக்கிறோம். எங்கள் இருவரையும் அங்கு அனுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் சிப்பாய்கள். ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். ஒரு பண்ணையார் வீட்டில் ஒரு எலி தொல்லை நினைச்சு பண்ணையார் வீட்டு அம்மா பண்ணையார்கிட்ட போய் சொன்னாங்க, வீட்டில் ஒரே எலி தொல்லை, சமையலறையில் வைக்கிருக்க தேங்காவை காணலை என்று சொன்னாங்க. அந்த தேங்காவை ராத்திரி சாப்பிட்றது வந்து பண்ணையாருங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆக அந்த ஒரு எலிப்பொறியை வாங்கிட்டு வந்து பண்ணையார் கொடுக்குறார். அந்த எலிப்பொறியில் கருவாடை நல்லா சுட்டு வச்சுட்டார். உடனே எலி பார்த்துச்சு. அந்த வீட்டில் ஒரு கோழி வளர்ந்துச்சு. அந்த கோழிக்கிட்ட போய், கோழியாரே கோழியாரே, பார்த்தீங்களா கொடுமையை, என்ன பிடிக்கிறதுக்கு பண்ணையாருக்கு எவ்வளோ வசதி இருக்குது, கேவலம் என்ன பிடிக்கிறதுக்காக ஒரு பெரிய ஆயுதம்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. உடனே கோழி சொல்லிச்சு, அது உன்னோட பிரச்சனை, என் பிரச்சனையா?
அது ஓம் பிரச்சனை, நீ தீர்த்துக்க, எனக்கு என்ன இருக்கு என்று கக்க கக்க என்று தலையை குலுக்கி கொண்டு அது போய்விட்டது. அந்த வீட்டில் ஒரு வான்கோழியை வளர்த்தாங்களாம். உடனே எலி கவலையோடு போய், வான்கோழியாரே பார்த்தீர்களா, என்னை பிடித்து கொல்வதற்காக பண்ணையார் செய்திருக்கிற வேலையை பார்த்தீர்களா என்று வான்கோழி தலையை குலுக்கி சொன்னதாம், அது ஏன் பிரச்சனை இல்லை, அது ஓம் பிரச்சனை, நீ பார்த்துக்க. அந்த வீட்டில் ஒரு ஆடும் வளர்த்தார்கள். அந்த ஆட்டிடம் போய் ஆட்டிடம் சென்று, என் நிலைமையை பார்த்தீங்களா ஆடு, என்ன பிடித்து கொல்வதற்காக பண்ணையார் ஒரு எலிப்பொறியை வைத்திருக்கிறாரே, நீங்கள் நியாயத்தை கேட்கக்கூடாதா என்ற போது ஆடு எகத்தாளமாக சிரித்து, எதற்காக நாங்கள் உனக்கு உதவி செய்ய வேண்டும், எலிப்பொறியால் எனக்கு என்ன வந்துவிடப் போகிறது, அது ஓம் பிரச்சனை, நீ பார்த்துக்கோ என்று விட்டார்கள். அன்று இரவு ஒரு பாம்பு வந்து அந்த கருவாடை கொத்த டப் என்று ஒரு சத்தம், பாம்பு மாட்டிக்கொண்டது. வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்த பண்ணையார் மனைவிக்கு இந்த டப் என்ற சத்தம் கேட்டதும் எழுந்து இருளோடு எழுந்து பண்ணையாரை எழுப்பி, எலி மாட்டிக்கொண்டது, நாம் அதை பிடித்து விடலாம் என்று விளக்கை போடாமல் அந்த எலி பொறியிலே கை வைக்க அங்கே சுற்றி இருந்த பாம்பு கொத்தி லபக். பண்ணையார் அம்மா விழுந்துட்டாங்க, வாயெல்லாம் நுரை. உடனே மருத்துவமனைக்கு எடுத்து சென்றார்கள், வைத்தியம் பார்த்தார்கள், சிறிதாக தேறினார். வீட்டில் பக்கத்து வீட்டில் இருந்த அம்மா சொன்னாங்க, கோழி சூப்பு வச்சு கொடுத்தா சீக்கிரமாக தேறிடுவாங்க அந்த அம்மா என்று சொல்ல, கோழி முதல் நாள் காலி. எனக்கென்ன உன் பிரச்சனை, நீ பார்த்துக்கொள் என்று சொன்ன கோழியும் செத்து போய்விட்டது. மறுநாள் விருந்தினர் உறவினர்கள்லாம் வந்தாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லை. பண்ணையார் பார்த்தார், வேலைக்காரனை கூப்பிட்டு, நான் வான்கோழியை அடி, எல்லாருக்கும் சாப்பாடு போடு என்று சொன்னார். அந்த அம்மா தேர்னாங்க. வான்கோழி தபக், வான்கோழி என் பிரச்சனை உன் பிரச்சனை எனக்கு என்ன என்று சொன்ன வான்கோழியும் காலியானது. நன்றாக தேறி எழுந்து விட்டார். ஒரு வாரத்தில் பண்ணையார் அம்மா நல்லா வந்துட்டாங்க. உடனே எதிர் வீட்டில் இருக்கவர் சொன்னார், இந்த மாதிரி பாம்பு கொத்தி பிழைச்சதை நான் யாரும் பார்த்ததில்லைங்க, கடுமையான விஷம் உள்ள பாம்பு அது, அது கொத்தி நம்ம அம்மா எந்திரிச்சிருக்காங்க, எவ்வளோ பெரிய விஷயம், அதனால் என்ன செய்யணுங்கிறேன்னு பண்ணையார் கேட்க, நீங்கள் ஊரே அழைச்சி சாப்பாடு போட்டால் தான் அந்த தோஷம் நீங்கும், உடனே ஊரை அழைங்கன்னாரு. உடனே பண்ணையார் கூப்பிட்டாரு, அந்த ஆட்டை அடித்து பிரியாணி போடு என்று சொல்லிவிட்டார். ஆடை அழைத்து சென்றார்கள், அடித்தார்கள், பிரியாணி சமைத்தார்கள், ஆடு காலி. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், யாருக்கோ ஒரு பிரச்சனை எனக்கென்ன என்று இருந்தால், பொதுமக்கள் மட்டுமல்ல அதிமுக தொண்டர்களுக்கும் நான் சொல்கிறேன், யாருக்கோ பிரச்சனை எனக்கென்ன என்று இருந்தால் நாளைக்கு நாம் கோழியாகவும் வான்கோழியாகவும் ஆடாகவும் நாமே மாறிவிடும் வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழக அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவேன் என்கிறான், 200 தொகுதி ஜெயித்து விடுவேன் என்கிறான்.
அஜித்குமார் என்று ஒரு அப்பாவி அவனை அடித்துக் கொண்ட இரத்த கரையோடு வீடு வீடாக ஸ்டாலின் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வீடாக வந்து அவன் கேட்கிறான், உங்களுடைய ஆதார் கார்டை கொடுங்கள். ஆதாரை கேட்பது சட்டவிரோதம். வழக்கறிஞர்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். ஆதாரை கேட்பது சட்டவிரோதம். ஆதாரை கேட்கிறான், அவருடைய விலாசத்தை கேட்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக OTP ஒரு நம்பர் ஒன்று வரும், அதை கொடுங்கள் என்று கேட்டு வாங்குகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். OTP கேட்பதும் IT act 2000 படி 66C and D ரெண்டு படி குற்றம். ஏன்னா அடுத்தவங்களுடைய டேட்டாவை கேட்கறது தவறு. எதற்காக இதை கேட்கிறான்னா, இது தரலைன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் நிறுத்தி விடுவேன்னு சொல்றோம். அது அதை விட மோசம். இதை நான் அதை அவன் பணம் அவன் வீட்டில் இருந்து கொடுக்குறான்னா அரசு கஜானால இருந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அதை நிறுத்தி விடுகிறேன் என்று மிரட்டுகிறார். ஆக அடுக்கடுக்காய் கிட்டத்தட்ட நான் கூட்டி பார்த்தேன், 9 ஆண்டு காலம் குறைந்தபட்சம் தண்டனை திமுகவுக்கு இருக்கு. அந்த அஃபென்ஸை டெய்லி அவங்க வீடு வீடா பண்றாங்க. இதை எதிர்த்து யார் கேள்வி கேட்பான்னா அதிமுக தான் கேட்கும். இதை நீதிமன்றத்தில் எடுத்து சொல்லுகிறோம். எனவே இரத்த கரை படிந்த கரங்களோடு வருகிற திமுகவை பொதுமக்கள் சாரி கிடையாது போடா என்று நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே இவ்வளவு பொறுமையாக இவ்வளவு சிறப்பாக அருமையாக ஏற்பாடு செய்திருந்த வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு எனது நன்றி மலர்களை காணிக்கையாக்கி வரவேற்புரை வழங்கிய இளையராஜா உள்ளிட்ட அனைத்து வழக்கறிஞர்களையும் வந்திருக்கிற வழக்கறிஞர் அவருடைய என்னுடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மிக பொறுமையாக அமர்ந்திருந்து எனக்கு செவி கொடுத்த அனைவருடைய பாதங்களையும் என்னுடைய தலையை சாய்த்து வரப்போகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த எடப்பாடியார் இடுகிற கட்டளைகளை நாங்கள் டெல்லியிலே செய்து முடிப்போம். உரிமைக்கு குரல் கொடுப்போம். மதிப்பவர்களுக்கு தோளிலே தூக்கி சுமப்போம். எங்களை மிதிப்பவர்களை தோளில் ஏறி காதை கடிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.